எப்படி வாழணும்னு தேவன் சொல்லுகிறாரோ அதுதான் என் வாழ்க்கையோட லக்கு தரிசனம். எத்தனை பேர் என் கூட சேர்ந்து ஆமேன்னு சொல்றீங்க? எப்படியும் வாழலாம் கிடையாது, இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழணும். அதுக்கு பேர் தான் தரிசனம். அதுக்கு பேர் ஆவி பூமிக்குரிய தரிசனம். இப்படித்தான் வாழணுங்கிறதுக்கு பேரு பூமிக்குரிய தரிசனம். அப்ப ஆவிக்குரிய தரிசனம்னா என்ன அப்படின்னா, எதுக்கு வாழணும்? எத்தனை பேருக்கு தெரியும் எதுக்கு இந்த பூமியில வாழ்றோன்னு? வாழ்றோன்னு எத்தனை, எதுக்கு பூமியில வாழ்றோன்னு என்ன தெரியாதா? எதுக்கு வாழ்றீங்க? ஆ, ஆ, இயேசுவுக்காக வாழ்றேன்னு சொல்லுங்களேன். தேவனுக்காக வாழ்றேன், ஆ, அவருடைய நாம மகிமைக்காக வாழ்றேன், அவருடைய ராஜ்யத்துக்காக வாழ்றேன், அவருடைய சித்தத்தை இந்த பூமியில செய்யறதுக்காக வாழ்றேன். அப்போ எப்படி வாழணும்ன்றது ஒரு தரிசனம் வேணும். அதுக்கு பேர் பூமிக்குரிய தரிசனம். எதுக்கு வாழணுங்கிறதுக்கு ஒரு தரிசனம் வேணும். சிலர்கிட்ட போய் கேளுங்க எதுக்கு வாழணும்னு. மறுபடியும் சொல்றேன், ஒவ்வொரு வாரமும் இதை சொல்ல வேண்டியிருக்கு. எதுக்கு வாழ்றோம்னு தெரியாம வாழ்ந்தீங்கன்னா நீங்க தரிசனம் இல்லாத வாழ்றீங்கன்னு அர்த்தம். அதைத்தான் வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டுல, தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அந்த தரிசனத்தை, அந்த தேவனுடைய வார்த்தையை, அந்த வேதத்தை, அந்த பிரமாணத்தை, அந்த கட்டளையை காத்துக்கொள்கிறவனோ பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்பட்டவன்.